வணக்கம், big topic with Karthick MaayaKumar. திருமணமான 1.5 மாசத்திலேயே ஒரு திருமண தம்பதி பிரிஞ்சிருக்கு. ஆக்சுவலா ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்து பார்த்துருக்காரு, மனைவியை காணோம், பீரோக்குள்ள இருந்த எல்லா கோல்டையும் காணோம், பணத்தையும் காணோம். அப்பேற்பட்ட ஒரு கதிகலங்க வைக்கிற நிகழ்வு தாம்பரத்தில் அரங்கேறி இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தாம்பரம் மக்களே கதிகலங்க வச்ச ஒரு சம்பவம் இப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களாலையும் உச்சி கொட்டப்பட்டு பேசப்பட்டு இருக்கு. என்னப்பா அந்த பொண்ணு இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்க படங்களை கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட வித்தியாசமான ஒரு நிகழ்வு மேற்கு தாம்பரத்தில் அரங்கேறி இருக்கு. மேற்கு தாம்பரம் ரங்கநாதபுரம் இந்த பகுதியை சேர்ந்தவர் தான் நடராஜன். இந்த போட்டோல தெரியுறாருலங்க இந்த பர்சன். இவர் ஒரு தனியார் நிறுவனத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்போ. ஆனா இதுக்கு முன்னாடி டெலிவரி பாயா இருந்திருக்காருங்க நம்ம நடராஜன் அவர்கள். இவர் டெலிவரி பாயா இருக்கிறப்ப ஒரு பேக்கரிக்கு அடிக்கடி போயிட்டு வந்திருக்காப்புல. அந்த நேரத்துல அந்த பேக்கரியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த அபிநயா என்கிற கயல்விழி அப்படின்ற பெண்ணோட காதல் ஏற்பட்டிருக்கு. இவங்க ஒரு கட்டத்துல முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நடராஜன் கேட்டிருக்காப்புல, உங்க வீட்டுல இருந்து வர சொல்லுமா, எங்க வீட்டுல இருக்க ஆளுங்களா பேசிட்டோம் அப்படின்னு கேட்டிருக்காராம். அதுக்கு அவங்க ஒரு சில விஷயங்களை மழுப்பலா சொல்லியிருக்காங்க, சண்டை கிண்டை அது இதுன்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து நடராஜனோட பேரண்ட்ஸும் கேட்டிருக்காங்களாம், ஏமா இது போல ஃபோன் பண்ணியாச்சு கொடுமா, உங்க வீட்டில் நாங்கள் பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாம் பார்த்து அபிநயா என்ன சொல்லியிருக்காங்களா, இல்லைங்க என் ஊர்ல வந்து என் மாமா ஒருத்தர் இருக்காரு, வயசானவர், அவர் எனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு வற்புறுத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் அதனால தான் வீட்டில் சண்டை போட்டு இங்கே நான் தாம்பரத்துக்கு வந்துட்டு இங்கே ஹாஸ்டலில் தங்கினபடி இருந்துக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ வீட்டில் பேச்சுவார்த்தை கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அபி இந்த விஷயத்த சொன்னதுமே நடராஜனுக்கும் அவரோட குடும்பத்தினருக்கும் பரிதாபம் தான் ஏற்பட்டிருக்கு. சே பாவல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. உடனடியாக நடராஜன் குடும்பம் என்ன முடிவு பண்றாங்க, சரி விடுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களோட ஒட்டுமொத்த செலவுலேயே நாம திருமணத்தை முடிச்சிடலாம், உனக்கு என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ உன் குடும்பம் நின்று பார்க்குற மாதிரி நாங்கள் பண்றோம்னு சொல்லிட்டு இந்த அளவு அந்த குடும்பம் இறங்கி வந்திருக்குங்க. நடராஜன் அவரோட குடும்பம் எவ்வளோ நல்ல மனுஷனா இருந்திருக்காங்க பாருங்க. இதுக்கப்புறம் நடராஜன் ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காப்லையா, நீ ஒன்றும் கவலைப்படாதமா அபி, நல்லதையும் பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இதெல்லாம் நடந்து முடிஞ்சு கடந்த ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி இந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்குதுங்க. அபிக்கும் நடராஜனுக்கும் திருமணம் நடக்குது. திருமணத்துக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா நடராஜனோட வீட்டில் தான் அபி தங்கியிருக்காங்க. வழக்கமாக நடக்கிறதானே கணவரோட வீட்டில். நடராஜனோட பேரண்ட்ஸ் அண்ட் நடராஜனோட தம்பி எல்லாருமே சேர்ந்த ஒரு கூட்டு குடும்பம் தான் அது. அதில் தான் அபிநயா போய் நுழையிறாங்க. கல்யாணத்துக்கு பிற்பாடு இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு நகை கடைகளில் வேலைக்கு சேர்ந்திருக்காங்களாம். வந்திருக்க தகவல் இதுதான், வெவ்வேறு நகை கடைகளில். இதில் அபிநயா ஒரு கடைக்கு போயிருக்காங்க. அந்த நகை கடைக்கு ஒரு நாள் மட்டும் தான் வேலைக்கு போயிருக்காங்களாம். அதுக்கப்புறம் வேலைக்கு போகலையா, நின்றுட்டு இருக்காங்க, வீட்டிலே இருக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. 19ஆம் தேதி ஒரு நிகழ்வு அரங்கேறுதுங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் அப்போ அதிர்ச்சிக்கு போச்சு. இப்போ வரைக்கும் மீண்டு வரல, அதே அதிர்ச்சியில் தான் இருக்காங்க.
இந்த நாள்ல என்ன ஆகுதுன்னா, வழக்கம் போல நடராஜனோட பேரண்ட்ஸும் நடராஜனோட தம்பியும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. வீட்டில் அபி மட்டும் தனிமையில இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நடராஜன் அவர்கள் முடிச்சூர்ல இருந்து கிளம்பி வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்காப்புல. வந்து பார்த்தா அபியை வீட்டில் காணோம். சரின்ட்டு பக்கத்தில் விசாரிச்சிருக்காரு, மேலே கீழே போய் பார்த்துட்டு வந்திருக்காரு, எங்குமே இல்லை. சரின்ட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணால் ஸ்விட்ச் ஆஃப். ரெண்டு ஃபோன் நம்பரும் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. இவருக்கு ஒரே ஷாக்கு, என்னடா ஆச்சு, எங்கே போனாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எதாச்சும் உள்ளே போயிருக்காப்புல. அந்த வீட்டு அறையில இருந்த பீரோ திறந்துருந்துச்சு. உள்ளே வச்சிருந்த எந்த பொருளையுமே காணோம். என்னென்ன பொருள் தெரியுமா? நடராஜனோட அம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு சொந்தமான 17 பவுன் தங்கம் மிஸ்ஸிங்கா. சீட்டு பணம்னு சொல்லிட்டு ஒரு 20,000 ரூபாய் உள்ள வச்சிருந்திருக்காங்க கேஷ், அதையும் காணுமா. அண்ட் அபியோட திருமணத்துக்காக எடுக்கப்பட்ட பட்டு புடவைகளா இருக்கட்டும், தீபாவளியை கொண்டாடலாம், ஏன்னா தலை தீபாவளி இல்லையா, கொண்டாடலாம்னு சொல்லிட்டு அதுக்காக பார்த்து பார்த்து எடுத்த பட்டு புடவைகளா இருக்கட்டும், அதையும் காணும். பீரோல எதுவுமே இல்லை. அந்த கூடவே அபிக்காக ஏற்கனவே ஒரு சில உடைகளை அவங்க எடுத்து வச்சிருக்காங்களாம், எல்லாம் புது துணி, அதையும் காணும். இப்படி ஒட்டுமொத்த பீரோவையும் சேர்த்து வழிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் ஒட்டுமொத்த குடும்பமும் இப்போ சந்தேகிச்சுட்டு இருக்கு. இது வெறும் குடும்ப பிரச்சனையா மட்டும் இருந்தா நாம் இதை பத்தி எடுத்து பேசியிருக்கவே மாட்டோம். ஆனா police கேஸ் வரைக்கும் போயிடுச்சுங்க இந்த விவகாரம். போலீஸ்ல புகாரே பதிவு பண்ணியிருக்காங்க. போலீஸாரும் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்துல அபியோட ஆதார் கார்டு ஒன்று போலீஸ்கிட்ட கிடைச்சிருக்கு. அந்த ஆதார் கார்டுல அபியோட அப்பா பெயர் ஐயப்பன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. மதுரை தெற்கு அரிசிக்கார தெரு நன்மை தருவார் கோயில் அப்படின்னு அட்ரஸையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஒரு அட்ரஸை பேஸா வச்சுக்கிட்டு போலீசார் தன்னோட அடுத்த கட்ட விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அட்ரஸ் உண்மையானது தானா, அங்க இருக்கிறவங்க உங்களோட பேரண்ட்ஸ் தானா, அப்படி இல்லைன்னா ஃபேக்கான ஒரு அட்ரஸா? அப்படி ஃபேக்கா இருந்துச்சுன்னா எப்படி இவங்க இந்த கார்டு ஆதார் கார்டு மூலம் வாங்கியிருக்க முடியும்? அப்படியே அது இதுன்னு பண்ணி வாங்கியிருக்காங்கன்னா எதுக்காக இந்த குடும்பத்திலிருந்து அந்த பொண்ணு இப்போ வெளியே போயிருக்கணும்? ஏன்னா விசாரிச்சு பார்த்துருக்க சண்டையே இல்லையா, அந்த குடும்பத்துக்குள்ள சண்டையே இல்லையா அபி சார்ந்து. இதெல்லாம் இருக்கும்போது எதுக்காக அந்த பொண்ணு வெளியே போயிருக்கணும்? அப்பனா ஏமாத்திருக்காங்களா இந்த குடும்பத்தை? அப்படின்னா இவங்க சரியான கேரக்டரை கொண்டவங்க தானா, இல்லை இதையே பொழப்பா வச்சிருக்காங்களா, அது இதுன்னு பலதரப்பட்ட சந்தேகங்கள் போலீசார் மனசுல எழுந்திருக்கு. இந்த நேரத்துல இன்னொரு தகவலும் போலீசார் வட்டாரத்திலிருந்து வெளியே வந்திருக்குங்க. அவங்க விசாரிச்சு பார்த்த அந்த முதற்கட்ட தகவல்ல பாத்தீங்கன்னா, செல்போன்ல ரொம்ப பேசிக்கிட்டே இருந்திருக்காங்களா அபி. இந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டம் முன்வைக்கப்படுது. ஏன்னா அவங்க வீட்டுல பெருசா யாருமே கிடையாது, தனியாக வேற இருந்திருக்காங்களா. இந்த நேரத்துல பேசுறதாவும் இதனால வேற ஒரு மூன்றாம் நபர் இந்த குடும்பத்துக்குள்ள தொடர்பை ஏற்படுத்தி இருக்கலாம்னு சந்தேகிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ அப்படி ஒரு நபர் உண்மையிலேயே இந்த வழக்குல இருக்காங்களா அப்படின்ற கோணத்துல போலீசார் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இன்னொரு கோணம் பாத்தீங்கன்னா, மோசடி எண்ணத்தோடு தான் நடராஜனை இந்த பெண்மணி திருமணம் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்ற சந்தேக கோணம். இதுல மூணாவது இன்னொரு சந்தேக கோணமும் இருக்கு. ப்ரீ பிளான்டா இது போல வேற எதனா வேலைகளை அந்த பொண்ணு முன்னாடி பார்த்திருக்காங்களா? இவ்வளோ சந்தேக கோணங்களை கையில வச்சுக்கிட்டு தான் போலீசார் தீவிரமா விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப போலீசார் வட்டார தகவல் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அபியோட குடும்ப விவரம் இருக்குல்ல, இதை நடராஜன் குடும்பத்துக்கிட்ட அவங்க தெரிவிக்காம இருந்திருக்க விஷயம் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. நான் முதல்ல சொன்ன பாருங்க, அதுதான் இங்க போலீஸார உண்மைன்ற மாதிரி சொல்றாங்க. சந்தோஷமா இருந்த அபி எதுக்காக மாயமாகணும் அப்படின்றதா நமக்கு மட்டும் இல்ல, போலீஸாருக்கு பெரிய கேள்வியா எழுந்திருக்கு. ஏன்னா சண்டையே இல்லையா, அந்த பொண்ணை ஒரு வார்த்தையோட அவங்க திட்டியும் பேசலையா. உங்களுக்கு ஒண்ணு தோணலாம், நம்ம அவங்க புகார் கொடுத்துருக்காங்க, அதனால அவங்க தரப்பு நியாயத்தை மட்டும் தான் சொல்லுவாங்க, எதிர் தரப்பு இருக்க நியாயத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்கன்னு. ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சொல்ற இதே விஷயமா தாங்க இருக்கு, அந்த பொண்ணு திட்டவே மாட்டாங்களாம். அப்படி இருந்தாலும் இந்த அளவு மகிழ்ச்சியா இருந்த அபி எதுக்காக வீட்டுல இப்ப இல்ல மாயமா இருக்கணும் அப்படின்ற கேள்வியை தான் போலீசாரை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. பேக்கரியிலையும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களாம். முதல்ல ஒர்க் பண்ணாங்கன்னு சொன்ன பாருங்க, ஒரு ரெண்டு பேரோட மீட்டிங் ஸ்பாட்டா அந்த பேக்கரியில விசாரணை போயிட்டு இருக்கான். அண்ட் அபியோட நம்பர் இருக்குல்லங்க, அந்த நம்பரோட கால் ஹிஸ்டரி ஃபுல்லா எடுத்து வெரிஃபை பண்ற வேலையை போலீசார் கையில் எடுத்திருக்காங்க. எந்தெந்த கால்லாம் இன்கமிங்காக இருந்திருக்கு, எது அவுட் கோயிங்காக போயிருக்கு, சந்தேகத்திற்குரிய நபர்கள் யாராவது அந்த பட்டியலுக்குள்ள வராங்களான்னு இந்த கால் ஹிஸ்டரியை ஃபுல்லாக அனலைஸ் பண்ற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அபியை பிடிச்சா மட்டும்தான் ஒட்டுமொத்த முழுமையான உண்மையும் வெளியே வரும்னு போலீஸாரே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அசம்ஷன்ஸ் யார் வேணாலும் என்ன வேணாலும் முன் வைக்கலாம், ஆனா சம்பந்தப்பட்டவங்க கையில சிக்கினா மட்டும்தான் முழுமையான விசாரணை பண்ணி உண்மையை வெளிக்கொண்டு வர முடியும். பார்க்கலாம், இது வரைக்கும் அவங்க சிக்காம இருக்காங்க, சிக்கினான தெரிஞ்சிடும் என்ன நடந்திருக்கு உண்மையிலேயே, இவங்க மேல தப்பு இருக்கா இல்லையா, இல்லை எல்லாம் குற்றச்சாட்டுகள் மட்டும்தானா, இல்லை உண்மையிலேயே இவங்க தான் அக்யூஸ்டா. பார்க்கலாம். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1.5 மாசத்திலேயே மன வாழ்க்கை கசந்துடுமா? புரியல மக்களே. ஏன்னா 90s கிட்ஸுக்கு தான் தெரியும் கல்யாணம் ஆகாம இருக்கிறது எவ்வளவு கொடுமையா இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கங்க பார்த்தீங்கன்னா 90ஸ்ல பிறந்த பொண்ணுங்க பசங்களை தேடியும், பசங்க பொண்ணுங்களை தேடியும், அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச ஓகேவா அந்த கேட்டகரி மைண்ட்ல வச்சுக்கோங்க. அந்த கஷ்டம் 90s கிட்ஸுக்கு மட்டும் தாங்க தெரியும். அப்படி இருக்கிறப்ப கரெக்டாக 1.5 மாசம் தான் ஆகுது மேரேஜ் ஆகி, அதுக்குள்ளேயே அந்த மன வாழ்க்கை கசந்து போயிடுமா என்ன? இப்போ வரைக்கும் போலீஸார் சொல்லலை இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா முன்வைக்கப்படுற கூற்றுகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு சீக்கிரம் மன வாழ்க்கை கசந்து போகுமான்ற ஆச்சரியம் தான் ஏற்படுது. இது புதுசா இருக்கு ஆக்சுவலா. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்ப நாம போயிட்டு அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ இது போல ஒரு பொண்ணை லவ் பண்ற அப்படின்னு சொன்னா அவன் கேட்கிற முதல் கேள்வி பொண்ணோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னுவாங்க. இதை கேட்டதை நாம என்ன நினைப்போம், ஓ வேற சில விஷயங்கள்லாம் கேட்க வராங்க போல இருக்கு, அதெல்லாம் கேட்கறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனா உண்மை என்னன்னா குடும்பத்தினர் இருக்காங்களே, இவங்களை பத்தி முழுமையா தெரிஞ்சாதான் அந்த வளர்ப்பை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்காக கேட்பாங்க. அதுல ஒரு சிலர் சாதி கீதி பின்புலம் பாக்குறதுக்காக கேட்பாங்க, அதை தூக்கி குப்பையில போடுங்க ஒரு பக்கம். ஆனா பெரும்பாலான பேரண்ட்ஸ் கிட்ட இது போல காதல் விவகாரத்தை சொன்னதுமே அவங்க முதல்ல குடும்பத்தை பத்தி கேட்கறாங்கன்னா அது காரணம் இதுதான். ஆக்சுவலா இந்த ஒரு விவகாரம் இவ்வளவு பெருசா மாறி இருக்குல்ல, அதுக்கு காரணமே இந்த பொண்ணோட குடும்பத்தினர் இருக்காங்க பாருங்க, அவங்கள பத்தி இவங்க தெளிவான விஷயத்த தெரிஞ்சுக்காம இருந்தது தான். இந்த குடும்ப பின்னணி பத்தி மட்டும் அவங்களுக்கு தெளிவா தெரிய வந்திருந்துச்சுன்னா இவ்வளவு ரிஸ்க் எடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த விஷயத்த இலசுகள் மைண்ட்ல வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க காதல் விவகாரத்தை வீட்டுல சொல்றப்ப ஃபேமிலியை பத்தி கேட்டாங்கன்னா பேரண்ட்ஸ் மேல கோவப்படாதீங்க, ஃபேமிலியை பத்தி கேட்டு சொல்லுங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அது இதை விட்டு ஈகோ கிளாஷ் மாதிரி அங்கே ஏன்னா முறுக்கிக்கிட்டு நின்னீங்க அப்படின்னா நடராஜனுக்கு ஏற்பட்ட நிலைமை நாளைக்கு யாருக்கு வேணாலும் ஏற்படலாம். அந்த மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வழக்குல அபிநயா ஏதோ மோசடி பண்ணிருக்காங்கன்னு இது வரைக்கும் உறுதிப்படுத்தப்படலை. ஆனா உறுதிப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா நிறைய மோசடிகள் பட்டியலில் இதுவும் ஒன்றா மாறிடும் மக்களே. ஏன்னா இப்போ கூட டிஜிபி அவர்கள் சைலேந்திர பாபு அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் இந்த மின்சார கட்டணம் சார்ந்து எப்படி எப்படிலாம் ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. என்ன விஷயம்னா, இது போல நீங்கள் இந்த மாதம் இன்னும் இபி பில்லை கட்டல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு மெசேஜ் வருமா. ஆக்சுவலாக அனுப்புறது கவர்மெண்ட் இல்லை, இந்த திட்டு வேலை பார்க்குற அந்த கும்பல். அந்த மெசேஜ் பார்த்து நாம என்ன பண்ணுவோம், ஐயோ கட்டணுமேனு சொல்லிட்டு பைசா ரெடி பண்ண ஆரம்பிப்போம். இல்லை மறந்துட்டு இருப்போம். அந்த ஒரு ஏற்கனவே வச்சிருக்க அமௌண்ட் எடுத்து நம்ம கட்ட முற்படுவோம். அப்போ அவங்களே ஒரு போர்ட்டல் நம்மளுக்கு சென்ட் பண்ணி அதன் மூலமா இபி பில்லை உடனடியாக கட்டுங்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்களாம். நாமளும் பயத்தில் கட்டிடுவோம். ஆனால் நம்ம வீட்டில் மின் இணைப்பை துண்டிக்கிறதுக்கு அந்த ஊழியர் வந்து நின்றுட்டு இருப்பாரு. ஏன்னா அங்கே அமௌண்ட்டே போயிருக்காது கவர்மெண்ட்டுக்கு. இந்த நடுவில் வந்துச்சு சொன்ன பாருங்க ஒரு மெசேஜ், இதை அமிச்சா பாருங்க, அவனோட அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கும். புரியுதா? இது போல ஸ்கேமே இப்போ அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. ஸோ உஷாரா இருங்க. மின் கட்டணம் சார்ந்து அதிகாரப்பூர்வமான இணையதளம் இருக்குல்ல, அதை பயன்படுத்துங்க. கவர்மெண்ட் சொல்ற நாம்ஸை ஃபாலோ பண்ணுங்க, அது போதும். மற்றபடி யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காதீங்க. இல்லை இன்னொரு ஸ்கேம்னு பார்த்தீங்கன்னா MLM, multi level marketing. இது இப்போ வரைக்கும் தலை தூக்கி போய்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அப்போல்லாம் அதிகமாக இருந்துச்சு, இது இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவேர்னஸ் அந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு. சதுரங்க வேட்டையை பார்த்துருப்பீங்களே, அந்த படத்தை விடலாம் யாராலும் தெளிவாக சொல்லிட முடியாதுங்க MLM அப்படின்னு என்னன்னு சொல்லிட்டு. ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கங்க, உரிக்க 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 கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்ல, அதுதான் MLM. ஒரு ஊரில் 100 பேர் இருக்காங்கன்னா முதல்ல 2 பேர் போய் ஒரு ஸ்கீமில் சேருன்னுவாங்க. அதுக்கப்புறம் அந்த 2 பேர் 4 பேர், 4 8 இப்படியே வரும். கடைசியில் 100வது ஆள் இருக்கார்ல, அவர் யாரை சேர்ப்பாரு? இதுதான் MLM. இது புரிஞ்சாலே இது ஒரு ஸ்கேம்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுவும் இப்போ வரைக்கும் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. பணம் அது மூலமாக பல பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இல்லை அல்டிமேட்டாக இன்னொன்று ஒன்று இருக்கு, OTP scam. இந்த உங்களோட நம்பருக்கு ஒரு OTP வர சொல்லுங்க அப்படின்ட்டு தமிழை சரியா தெரியாம ஒரு சிலர் கொலை பண்ணுவானுங்க. நார்த்தில் தான் அங்கிருந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். அவங்க சொல்றதுல உங்களோட ஃபோன் நம்பருக்கு ஒரு OTP வந்திருக்கும், அதை எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் வந்து உடனே உங்களுக்கான பேங்க் சர்வீஸை முடிச்சு கொடுக்குறோன்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் கொஞ்சம் கூட உண்மை இருக்காது அதில். ஏன்னா இந்த 2-way verification ஒன்று சொல்லுவோம் நம்ம பேங்கிங்லேயும் சரி, நம்ம யூசர் ஐடி, நம்ம யூடியூப் கிரியேட்டராக இருந்தால் அதுலேயே வச்சுக்கோங்களேன், 2-way verification ஒன்று இருக்கும். அதாவது யார் லாகின் பண்ணால் லாகின் ஆகிடாது. லாகின் பண்ண முற்படும் போது OTP ஒன்று அந்த சம்மந்தப்பட்ட ஃபோனுக்கு வரும். அப்படி இல்லைன்னா இந்த சிமிலர் நம்பர்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது இந்த ஃபோனில் நான் அந்த நம்பரை கொடுக்கும்போது அந்த மானிட்டரில் இருக்கிற நம்பர் ஒன்றா இருக்கணும். அந்த மானிட்டரில் 18ன்னு காட்டுறப்ப நான் இங்கே 18 கொடுக்கணும். இது போல் சிங்க் பண்ணுவோம். இதுமாதிரி செல்ஃபோனுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் லாகினே போகும். இந்த ப்ரொசீஜர் தான் 2-way verification சொல்லுவோம். இதுதான் பேங்கிங்ல இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணப்பட்டு இருக்கு. அப்பேற்பட்ட 2-way வெரிஃபிகேஷனில் இது முக்கியமானது ஓடிபின்றது. நம்மளுக்கு வந்திருக்க அந்த OTP நம்ம வேற யாருக்குன்னா சொன்னால் ஈஸியாக நம்ம அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை அவங்க அக்கௌண்ட்ல மாற்றி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால பேங்க்கை சேர்ந்தவங்கள உங்ககிட்ட OTP என்னன்னு கேட்க மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. OTP உங்ககிட்ட யாருமே கேட்கக்கூடாது. அப்படி யாராவது கேட்குறாங்கன்னா அது ஸ்கேம்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் பட்டியல் போட்டது ரொம்ப கம்மி தான். இதை விட நிறைய திருட்டு வேலை இப்போ வரைக்கும் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதை சொல்றது நிறைய காரணம் இருக்கு மக்களே. நம்மளோட எமோஷன்ஸ் இருக்குல்ல, இதை காசா மாத்துற வேலையை பல பேரும் செய்வாங்க. ஒரு பையனோட ஏக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த பையன்கிட்ட ஃபுல்லா நெருங்கி அவங்ககிட்ட காசு அடிச்சுட்டு போற வேலையை பல பெண்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பெண்ணை பயன்படுத்தி அவங்க கிட்ட இருந்து காசு அடிக்கிற வேலையை சில ஆண்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த காசு அடிக்கிற விஷயத்துல பாலின பாகுபாடே கிடையாது, ஆசை மட்டும்தான் இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டா போதும், நாம உஷாரா இருக்கலாம். இந்த குறிப்பிட்ட மேற்கு தாம்பரம் இஷ்யூ இதுக்கப்புறம் எங்க போய் முடிய போகுதுன்னு பார்க்கலாம். அது சம்பந்தமான அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோல தொகுத்து வழங்குறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.